Kasampatti க்கு வாருங்கள், முத்தாரம்மன் புகழை பாடுங்கள். மாங்கையும் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள். Kasampatti க்கு வாருங்கள், முத்தாரம்மனை பாடுங்கள். மாங்கையும் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள். Kasampatti க்கு வாருங்கள். பொற்பாத பணிவதற்கு பொன்னான Kasampatti க்கு வாருங்கள், முத்தாரம்மன் புகழை பாடுங்கள். மாங்கையும் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள். Kasampatti க்கு வாருங்கள், முத்தாரம்மனை பாடுங்கள். மாங்கையும் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள். Kasampatti க்கு வாருங்கள். பொற்பாத பணிவதற்கு பொன்னான வாழ்வழிப்பார். ஒரு பாதம் அணிபவருக்கு பொன்னான வாழ்வழிப்பார். திருக்கோவில் என்று வந்தால் திருவருளை தந்திடுவாள். திருக்கோவில் என்று வந்தால் திருவருளை தந்திடுவார். Kasampatti க்கு வாருங்கள், முத்தாரம்மனை பாடுங்கள். மாங்கையை காத்திடுவாள், மகிமை பல பொருந்திடுவாள். Kasampatti க்கு வாருங்கள். தொட்டு கட்டி செல்பவருக்கு குழந்தை வாரம் கொடுத்திடுவாள். தொட்டு கட்டி செல்பவருக்கு குழந்தை வாரம் கொடுத்திடுவாள். தொட்டிலே குழந்தையாக அம்மன் அவள் தவழ்ந்திடுவாள். தொட்டு கட்டி செல்பவருக்கு குழந்தை வாரம் கொடுத்திடுவாள். தொட்டிலே குழந்தையாக மாறி அவள் தவழ்ந்திடுவாள். தொட்டிலே குழந்தையாக மாறி அவள் தவழ்ந்திடுவாள். நமது Kasampatti க்கு வாருங்கள், முத்தாளம்மனை பாடுங்கள். மாங்கையை காத்திடுவாள், மகிமை பல பொறுத்திடுவார். ஆகப்பட்டிக்கு வாருங்கள், முத்தாரம்மன் புகழை பாடுங்கள். சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே, சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே, எங்கே ஒன்றோடி நான் போனேன் தேடி, எங்கே ஒன்றோடி இல்லாம எட்டாத்த பதில் சொல்ல கத்து பூ என பூவதே நடி கண்மணி கண்மணி அது சொல்லு நீ சொல்லு நீ. சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே, நீராடு வைகையிலே நீராட புகையிலே, நீராடு வைகையிலே நீராட புகையிலே, அத்தேரும் காணும் வந்தா துளோடு துளாவோ, உங்கள் வாசல் பார்த்து நீ என்ன கூத்தாடோ, தானாலே ராகம் பாடி நாடும் தேடி நாடும் கூடு நீ அடிக்கடி எனக்கு கண்மணி கண்மணி அது சொல்லு நீ சொல்லு நீ. சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே, பட்டு துணியுடுத்தி எட்டி நடந்த உள்ள, பட்டு துணியுடுத்தி எட்டி நடந்த உள்ள, கல்லாகி போனே நானும் கண் பார்க்க ஆளாகும், கத்தேரும் காலம் வந்தா கொளோடு தூளாரோ, பூசிலையிலே மூலம் போனே நானே நீ ஆசை வேண்டி கண்மணி கண்மணி அது சொல்லு நீ சொல்லு நீ. சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே, எங்கே ஒன்றோடி அம்பூரே தேடி, எங்கே ஒன்றோடி இல்லாம எட்டாத்த பதில் சொல்ல கத்து கூ கூவுதே நடி கண்மணி கண்மணி அது சொல்லு நீ சொல்லு நீ. அடி அண்ணன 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 ஆமா ஆமா.
வணக்கமே.
எங்களுக்கு வணக்கமே. தாய்கள் எங்களுக்கு வணக்கமே.
ஹலோ ஹலோ ஹலோ. தாய் தந்தை தெய்வம் நேயருக்கு வணக்கமே.
தாய்கள் நேயர்களுக்கு வணக்கமே.
தாய் தந்தை தெய்வம் நேயருக்கு வணக்கமே. தாய் தந்தை கோபிமல்லை தந்தளிக்க மந்திரமில்லை அந்த தமிழ்நாட்டு சொல்லும் வணக்கமே. இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
இங்க வணக்கமே.
அறபோது இன்பம் என்னும் ஐயங்களை அறுபத்தாலும்
அறமுறை அயங்களை அரசாங்கம்
அறபோது இன்பம் என்னும் ஐயங்களை அறுபத்தாலும் கற்றுத்தந்த ஆசானுக்கு வணக்கமே. எங்க வாத்தியார் ஒருவருக்கு வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
எங்க வணக்கமே.
பெண்ணாங்கியான பழனியப்பன் வணக்கம் போயா.
பரமபதத்திலே ஆகாத பெண்ணான பழனி அப்பனுக்கு வணக்கம்.
பெண்ணாங்கியான பழனியப்பனுக்கு வணக்கம். இங்கு பாவாட பாவாட கிழிஞ்ச பாவாட நைத்த பாவாட பச்சை பாவாட பச்சை பாவாட வெள்ள பாவாட புது பாவாடை கட்டிக்கிட்டு மத்தாள்காரர் இருக்கு பாவ ஜனங்களுக்கு வணக்கம் வணக்கம்.
பாவாட சுக்கா பாவாட பச்சை பாவாட புழுப்பு பாவாடை பாவாடை கட்டிக்கிட்டு மசாலு கட்டல் ஒட்டிய வதிகளுக்கு வணக்கம் வணக்கம்.
கல்யாணம் செய்பவரை வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
கல்யாணம் செய்பவரை வணக்கம். அப்படி காதலிய தொழிலுக்கு மூட்டை மருந்த கொடுத்து கைலாசம்
காலையிலே தொழிலுக்கு முட்டை முட்டி வந்த ஒன்று ஐநாத செல்வோருக்கு வணக்கம் வணக்கம்.
கொல்லாத வந்து வல்லாத கண்ணருக்கு கோடியே கோடி கோடி வணக்கம் வணக்கம். உள்ளாத வந்து வல்லாத கண்ணருக்கு கோடியே கோடி கோடி வணக்கம். ஐயா வாங்கின கண்ணனையே திருப்பி கொடுக்காத அகர ஆறுமுகத்துக்கு வணக்கம் வணக்கம். பொண்டாட்டி அந்த பொண்டாட்டி சூப்பர் பொண்டாட்டி அழகு பொண்டாட்டி கட்டின பொண்டாட்டி இருக்கையில் அப்பாட்டி வச்சிருக்கும் புண்ணியவான்களுக்கு வணக்கம் வணக்கம்.
வச்சிருக்க புண்ணியமான்களுக்கு வணக்கம் வணக்கம்.
புருஷன் இல்லாமலே புள்ளோட்டி பெற்றிருக்கும் புண்ணியவதிகளுக்கும் வணக்கம் வணக்கம்.
புருஷனை இல்லாமல் உள்ள முடி வச்செடுக்கும் புண்ணியவதிகளுக்கு வணக்கம் வணக்கம்.
எத்தனை சிறப்புடைய வித்தகத்திலே சிறந்த ஏனைய பெரியோருக்கு வணக்கம் வணக்கம்.
இத்தனை இறைய பெரியருக்கு வணக்கம் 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 வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய வித்தகத்திலே சிறந்த ஏனைய பெரியோருக்கு வணக்கம். அந்த தத்துவத்தை விளக்கிட்ட தங்கவேலு ஐயாவுக்கு கோடியே கோடி கோடி வணக்கம் வணக்கம். நம்ம தமிழ்நாட்டிலே வணக்கமே, இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
எங்க வணக்கமே.
அதே அப்பா பக்கமெல்லாம் சூப்பர். இந்த பாட்டு முடிஞ்சு அரை மணி நேரத்துக்கு அமைதி. அதே சரியான கூட்டம். ஆனாலும் ஆடல் பாடல் இருந்த கூட்டம் இல்ல, குறைவாட்டா இருக்கு. இருந்தாலும் அமைதி அமைதி அமைதி. அகரமுள்ள எழுத்தெல்லாம் ஆதிபவன் முதற்றி உலகு என்ற வள்ளுவர் குரல் கணக்க ஆதிசிவனார் திருவாயில் உருவாகி அகஸ்தியனார் அரவணைப்பில் உருவெடுத்து பாவஞ்சனாவில் மூவென்ற வழியிலும் உச்சக்கட்ட ஏடுகளை பிரபலித்த இயல் இசை Nadagam என்று சொல்லக்கூடிய முத்தமிழை கொண்டு நடத்தக்கூடிய நாடகத்தை காண வந்த பெரியோர்களுக்கும் கற்பை அணிகலனாக்கி அன்பை கருணையாக்கி கண்ணவனே கண்கண்ட தெய்வமாக கருதி அதிகாலையிலே எழுந்தவுடன் கணவருடைய பாதத்தை தெய்வமாக தொட்டு வணங்கக்கூடிய எண்ணப்பட்ட ஆத்தாமார்கள். இப்ப கூட்டத்தை உள்ள பெண்கள் கூட அணைக்கிறார்கள். நம்ம என்னைக்கு புருஷன் கால தொட்டு கும்பிட்டா அந்த பப்பனுக்காரன் புதுசா சொல்றானே.
தானே
தொட்டு கும்பிட்டாங்க. எப்ப தொட்டு கும்பிட்டாங்க?
எப்ப
ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பெண்கள் எல்லாம் தொட்டு கும்பிட்டாங்க.
இப்ப
எங்க வீட்டுல நான் பார்த்திருக்கேன். எங்க ஐயா வயக்காட்டுல விவசாய வேலையை பூரா முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாருன்னா எங்க அப்பா அவருக்கு வயிறார சாப்பாடு போட்டு கட்டில உட்கார வச்சு அவர் இதை பிடிக்கும், காலை பிடிக்க நீங்க உதிர ஒரு மாதிரி காலை பிடிச்சி தொட்டு கும்பிடும்.
போட்டு எது?
இந்த ஜென்மம் முழுவதுமாக என்னைய சினையாக பிறந்தவன், துணையாக பிறந்தவனே, நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், அப்பதான் நம்ம குடும்பம் குட்டி சந்ததிகள்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லி தொட்டு கும்பிட்டது நான் பார்த்திருக்கேன்.
ஏய் சரி,
ஆனா இப்ப எந்த பெண்கள் தொட்டு கும்பிடுறாங்க? அப்படியே தலையில மாறி போச்சு.
எப்படி?
ஒவ்வொரு வீட்லயும் பொம்பளையால் எந்திரிக்கிறாங்களோ இல்லையோ, விடிய காலை நாலு மணிக்கெல்லாம் ஆம்பளையால் எந்திரிச்சிடறாங்க.
எதுக்கு ஏன் தொட்டு கும்பிடுறாங்க?
எந்திரிச்சு பொண்டாட்டியால தொட்டு கும்பிடுறாரு. ராத்திரி அடித்த சரக்கு கொஞ்சம் ஓவர் ஆகி போச்சு, தலை வலி விண்ணு விண்ணுன்னு தெரிக்குது, ஒரு கட்டிக்கு போட்டாதான் சரி வரும், ஒரு நூறு ரூபா இருந்தா கொடு.
ஏ ம் ஏ
அதுல கொஞ்சம் அசந்து பட்டா கொலுசை கழட்டிட்டு போயிருந்தாங்க.
ஐய
ஆமா, என்னை பார்த்தா ஆத்தா இருக்கு. நாம ஒரு சில ஊர்களுக்கு போறது செய்யறது மாசம் முப்பது நாள் Nadagam. ஊடால ஒரு கொச்சை கயிறை கட்டி விட்டுருவாங்க ஒரு சில ஊர்கள்ல. இங்கிட்ட ஆம்பளை ஆளுங்களா தனியா உட்காருங்க, இங்கிட்ட பொம்பளை ஆளுங்களா தனியா உட்காருங்க அப்படின்னு பிரிவினையா வச்சிருவாங்க. ஆனா நம்ம ஊர்ல அப்படி இல்லை. ஆணுக்கு பெண்ணு சமம் அப்படிங்கிறத இந்த ஊர்ல நிரூபிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எல்லாருமே கலந்து உட்கார்ந்துருக்கீங்க. பார்க்கும் போது சந்தோஷமா இருக்கு.
அம்மா
அதுலயும் பெண்கள் அதிகமா உட்கார்ந்துருக்கீங்க.
ம்
பொம்பளை ஆளுங்க Nadagam பார்க்கறது பெரும்பாலும் வர்றது கிடையாது. அவங்க வீட்டுல போற நாடகத்தை பார்க்கறதுக்கு சரியா போயிருது.
ஏ
ஆமா, பெண்கள் அதிகமா இருக்கிறதுனால அவங்கள்ட்ட ஒரே ஒரு சின்ன கேள்வி கேட்போம்.
ஏ கேள்வியா?
அவங்க யாராவது உண்மையை சொல்லி இந்த முத்தாரம்மன மனசுல நினைச்சு கையை தூக்குறாங்களோ தலைக்கு ஐநூறு ரூபாய் தரேன்.
ஐநூறு ரூபாயா?
கண்டிப்பா தரேன். ஆமா, ஆனா உண்மையை சொல்லி தூக்கணும். கேள்வி என்ன கேள்வி?
என்ன?
விடிய காலையில எந்திரிச்சதான் என் வீட்டுக்காரர் காலை தொட்டு கும்பிட்டுட்டேன், மற்ற வேலையே பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி என்ன பார்த்தா ஆத்தா மார்க்கத்தை கையை தூக்க தலைக்கு ஐநூறு.
ம் என்னடா ஒரு ஒருத்தவனு கொடுக்கல,
சரியா கேட்கல நினைக்கிறேன். இதுல கேட்போம் சார் போய் விடிய காலையில எந்திரிச்சதும் என் புருஷன் காலை தொட்டு கும்பிட்டுட்டேன், மற்ற வேலையே பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி என்ன பார்த்தா ஆத்தா மார்க்கத்தை கையை தொட்டு ஆயிரம் ரூபாய் தரேனே.
மறுபடியும் சொல்லு.
ஒரு ஓட்டு விழுது இல்லைடா.
ஒட்ட ஓட்ட பூரா டெபாசிட் வந்துருச்சு. இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன
என்னைக்கு டிவியில சீரியல் போட ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கோட ஆண்களுடைய நிலைமை மாறி போச்சு.
இல்லையா?
முதல் விளம்பரத்துக்கு சோறு வரும், ரெண்டாவது விளம்பரத்துக்கு குழம்பு வரும், மூணாவது விளம்பரம் போட கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா தண்ணி மோந்து விடுறது ஆளக்கான இருந்தே செத்து போயிட்டாங்க.
ஐயா
இன்னைக்கு காலம் அப்படி போயிருச்சு. சரி, அங்கிட்டு வருங்க, நம்ம ஆளுகிட்ட வருவோம்.
ம்
நம்ம ஆளுங்க உட்கார மூலம் ரெண்டு கிட்ட பாக்குறாங்க பாவம்.
அம்மா
அவங்கள்ட்ட ஒரே ஒரு சின்ன கேள்வி கேட்போம். ஆமா, ஆம்பளை ஆளுகிட்ட கேள்வி. அவங்க யாராவது உண்மையை சொல்லி கையை தூக்குறாங்களோ தலைக்கு ஒரு கோட்டு.
இல்லையா?
ஆமா, கேள்வி வந்து ஊர்ல உங்களுக்கு ஒத்த கோட்டு தானே, அந்த கையை ஒழிச்சே விடுற கையை தூக்குறேன். ஊர்ல கேள்வி கேட்கிறேன். கேள்வி என்ன கேள்வி?
என்ன
நான் வேலைக்கு போயிட்டு வந்ததுதான் என் பொண்டாட்டி எனக்கு வயிறார சாப்பாடு போட்டு வச்சிருச்சான், மற்ற வேலையே பாப்பா அப்படின்னு சொல்ற அம்மா கிட்ட கையை தூக்குங்க, தலைக்கு ஒரு கோட்டு. ஒண்ணு, வேற கிட்ட ரெண்டு, ரெண்டு ஒண்ணு விட ஆள் அதிகமா இருக்கே. மூணு, அங்கிட்டு ஒரு நாலு, நாலு பேர் தூக்கிட்டாங்க.
ஏன்
சந்தோஷமா இருக்கு. இந்த நாலு பேர் ஏன் தூக்குனாங்க? அஞ்சு பேர் அண்ணன் ஒரு ஆளு. சரி, அஞ்சு பேர் ஏன் தூக்குனாங்கன்னு எனக்கு தெரியும்.
ஏன் ஏன்
எதுக்குடா பப்புனுக்காரி ஒரு ஓட்டு வாங்கிட்டாருன்னு சொல்றேன், அது எதுக்கு சும்மா கூட சொல்லி தூக்குறாங்க. ஆனா காலையில அவங்க வீட்டுல போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அவங்களே உலையே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு காலம் அப்படி போயிருச்சு. உண்மையில இந்த விஷயத்துல நான் கொடுத்து வச்சது.
எப்படி?
இப்ப நம்ம வந்திருக்கிறது நத்தம் பக்கம் நாடகத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமா.
என் ஊரு மதுரை பக்கத்துல உள்ள காரியாவட்டியில வேற எந்த ஊரும் கிடையாது. கிட்டத்தட்ட நம்ம நாடகத்தை இங்கிருந்து முடிச்சுட்டு ஏழு மணி எட்டு மணிக்கு வண்டி எடுத்தாலும் கிட்டத்தட்ட பத்து மணிக்குள்ள வீட்டுக்கு போயிடும். ஆனா அறந்தாங்கி பத்து கோட்டை ராமேஸ்வரம் பக்கத்துல நாடகத்துக்கு போனோம்னா உண்மையிலே சொல்றேன், வீடு வர்றதுக்கு மத்தியான நேரம் ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் ஆகும். அதிக தூரம் பயணம், கிலோமீட்டர் அதிகம். அது வரைக்கும் நான் கட்டின கொண்டாட்டி நம்ம புருஷன் வரட்டும் அப்படின்னு சொல்லி பட்டினியாவே கிடப்பா, பல்லுல பச்சை தண்ணி விடாது.
தங்கமான இல்லையா?
தங்கமான உள்ள உள்ள மைத்த புடுங்கின உள்ளையும் இல்ல, வளர்ப்பு கிடையாது, மைத்த புடுங்கவும் கிடையாது.
இந்த மாதிரி வளர்த்திருக்காங்கள, நீ கொடுத்து வச்சா இல்லையா?
கொடுத்து வச்சால் நானாக்கும் ஏன் அப்படி படுத்திருக்காங்க கேளுங்க.
அப்புறம் ஏன்?
எப்ப மூணு மணி நாலு மணி ஆனாலும் நான் வீட்டுக்கு வந்து சட்டிவானை வரைக்கும் அடுப்ப பத்த வச்சு குழம்பு வச்சாத்தான் கருவாட்டை முண்டை துப்பான்.
அட நாசமா போச்சு, மானம் போச்சு.
அது வரைக்கும் படுத்த கட்ட விட்டு எந்திரிக்க மாட்டான். அப்படி கட்ட பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி. ஆனா இன்னொன்னு கேளுங்க, என் கல்யாணத்துல நடந்த கொடுமை பெரிய கொடுமை.
என்ன என்ன பண்ணாங்க உன்னை?
கல்யாணத்துக்கு முதல் நாள் புதுக்கோட்டைக்கு அங்கிட்டு நாடகம் வாங்கிவிட்டேன்.
சரி
நாடகத்தை முடிச்சுட்டு வர்றதுக்கு மத்தியானம் பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் ஆயிடுச்சு. ஐயர் வேற ஓமமண்டத்தை வளர்த்து பொண்ணெல்லாம் ரெடி பண்ணி மணமேடையில உட்கார வச்சிருக்காங்க.
சரி
நான் வந்தது ஐயப்பா நாடகத்துக்கு போயிட்டு வர லேட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு படக்குன்னு ஆறு கப்பு தண்ணியை தலையில ஊத்திட்டு வெள்ளை வெட்டி வெள்ளத்தை கட்டிட்டு படக்குன்னு வந்து மணமேடையில உட்காந்துட்டு ஐயர் வேற ஓமமண்டத்தை புகையா போட்டு இருந்தார்.
சரி.
படக்குன்னு வந்து தாலியை கட்டுங்கோ, இவ்வளவு நேரம் எங்க போனீங்க, நல்ல நேரம் முடிய போகுது, தாலியை கட்டுங்கோ அப்படின்னு சொல்லி கையில தாலியை கொடுத்தார். நான் வாங்கினது படக்குன்னு கட்டிட்டேன். கட்டுனது பொண்ணு வீட்டுக்காரங்க ஒரு பத்து பேர் இருந்தா ஆளுக்கு ஏழு அடி கம்போட என்னை அடிக்கிறது வந்துட்டாங்க.
எதுக்கு உன்னை தாலி கட்டுறது எதுக்கு உன்னை அடிச்சு வந்தாங்க?
தாலியை கட்டினதுக்கு ஏன் அடிக்க வந்தாங்கன்னா, நான் நாடகத்துக்கு போயிட்டு வந்தா முக்கால் தூக்கத்துல வந்தேன். இங்கே வர ஒரு புகை மூட்டத்தை வளர்த்ததுக்கு எதுக்கும் கண்ணும் தெரியாம ஒண்ணும் தெரியாம தாலியை கொண்டு போய் பொண்ணு கட்டுறது பதிலா மாமியாரை கட்டி போட்டு அதோட மாமியால முதல்ல கூட்டு போய் நான் கையில காலில் வந்து தெரியாம நடந்து வச்சு உங்க பொண்ணை அனுப்பி விடுங்க,
ஐயா, ஏய் தெரியாம நடந்து வச்சு ஒரு தடவை சொல்லிக் கொடுங்க எப்படின்னு.
உங்க பொண்ணை அனுப்பி விடுங்க அப்படின்ட்டு அதுக்கப்புறம் அனுப்பிவிட்டாங்க. அப்படிலாம் போய்கிட்டு இருக்கு. அப்படிலாம் இருந்தாலும் உடன்புறாத சகோதர சகோதரர்களுக்கும் மற்றும் இளைஞர்களுக்கும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாமல் ஒரே ஒரு காவல் பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய உயர்ந்த காவல்துறை சார்பு அதிகாரி ஐயா அவர்களுக்கும் எம்போன்ற கலைஞர்களுக்கும் மற்றும் மக்கள் மேலமாகவும் பக்கா பலமாக இங்கே அமர்ந்து இருந்து கொண்டிருக்கக்கூடிய என் உயிரினமெல்லாம் இசை சாம்பவான்களுக்கும் நாங்கள் எல்லாம் சிறிதளவில் பேசினாலும் உங்களுடைய காதுகளுக்கும் செவிகளுக்கும் எத்தனை பீங்கரு. அதே அப்பா ரேட்டு ஏற்றி பேசிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
எப்படி ஜாமதியா
ரேட்டு ஏற்றி பேசியிருந்தாலும் நானும் பார்த்துட்டேன், ஊர்ல அங்க இருந்து பார்க்கிறேன், எங்கன பார்த்தாலும் திங்கிறதே இருக்கு.
இருக்கு இருக்கிற சாமான பூரா கொண்டு விட்டு வரேன்.
ஆமா, சிறந்த முறையிலே இங்கே ஒளியை ஒளி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறந்த ஒளி பெருகிய இளைஞருக்கும் அதிலே பணிபுரியக்கூடிய அத்தனை அன்புள்ளவர்களுக்கும் மற்றும் சுற்று வட்டாரத்தில் இருந்து நாடகத்தை காண்பதற்காக வருகின்றுள்ள ஏனைய நாடக ரசிக பெருமக்களுக்கும் மற்றும் இங்கே சிறந்த முறையிலேயே யூடியூப் பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய Gramathu Medai Nadagam யூடியூப் சேனல் நிறுவனருக்கும் அதிலே பணிபுரியக்கூடிய அன்னார் அவர்களுக்கும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தை சார்பாகவும் இந்த நாடகத்தோட அமைப்பாளர் மரியாதைக்குரிய அன்பு அன்னார் பரம்புவட்டியைச் சேர்ந்த எஸ் பி முருகன் அவர்கள் சார்பாக சொன்னாங்க. நன்றி, அடியத்த வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆமா, நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு. நாடகத்தை ஆரம்பிச்சு கூட்டத்துல கோமாளி வெளியில வந்தாச்சு. கூட்டம் கூடியாச்சு, அருமையான கூட்டம். இந்த கூட்டத்தை இப்ப பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. இந்த கூட்டம் இப்ப கூட்டுறது பெரிய விஷயம் கிடையாது. விடியிற வரைக்கும் இருக்கணும். விடியிற வரைக்கும் இருந்தா தான் நாங்க என்ன பண்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்க வந்து பாதியில எந்திரிச்சு போயிட்டு அப்புறம் எங்களை போய் குறை சொல்லக்கூடாது.
என்ன
இந்த அந்த பப்புனை போட்டிருந்தா பொழந்து தள்ளி இருப்பாரு, இந்த டான்ஸை போட்டிருந்தா பறத்துட்டு பாவடை கிழிச்சிருக்கான் அப்படின்னு எங்களை குறை சொல்லக்கூடாது.
எது?
அருமையான நடிகர்களையும் கலைஞர்களையும் கூட்டு வர்றது பெரிய விஷயம் கிடையாது. நீங்க இருந்து வேலை வாங்க வாங்கத்தான் எங்க வேலையை நாங்க சரியா பார்க்க முடியும்.
ம்
ஏன் சொல்றேன் இந்த கூட்டம் விடியிற வரைக்கும் இருக்கணும்னு?
ஏன்?
இதே போல ஒரு வாரம் இருக்கும். சமீபத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம மானாமதுரை டவுன் Nadagam, மானாமதுரை டவுனுக்குள்ள Nadagam.
சரி சரி
அடேப்பா கூட்டம் உண்டாலும் ஒரு பத்தாயிரம் பேர் குறையாம உட்கார்ந்துருக்காங்க. சுத்துப்பட்டி பதினெட்டு கிராமம் Nadagam பார்க்க வந்திருக்கு. சரியான பொட்டல், அவ்வளவு கூட்டம். நானும் இவ்வளவு கூட்டம் உட்கார்ந்துருக்காங்க அப்படின்ட்டு ஒரு ஆர்வ கோளாறுல பத்தாயிரத்துல மேக்கப் பண்ணி அங்கிருந்து வெளியில ஓடியாந்துட்டு Nadagam இதே வள்ளியர் பண்ணாங்க.
சரி
பத்தாயிரத்துல வெளியில ஓடியாரு, கோமாளி வந்துட்டேன், கூட்டம் ஆடு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். கூட்டத்துல இருந்து ஒரு பெரிய மனுஷன் நல்லா வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை கட்டிட்டார்.
சரி
மீசை மட்டும் இந்த தட்டி மீசை. ஒரு பெரிய பெரிய எந்திரிச்சார். எந்திரிச்சு இப்படி கையை காமிச்சார். நான் கூட ஊர்ல அவருடைய முக்கியமான ஆளா இருப்பார் போல, விழா கமிட்டியில அவருடைய பொறுப்பானவரா இருப்பார் போல. ஐயா சொல்லுங்க ஐயா, என்னங்க ஐயா சொல்லி கேட்டேன். கேட்கவும் அப்பத்தே அவர் ஒரு வார்த்தை சொன்னார்.
என்ன ம்
தம்பி பப்பனுக்கார தம்பி, நீ நடிச்சதும் போதும் பொழந்தது போதும், உள்ள போயிட்டு டான்ஸுக்கார பிள்ளைய வர சொல்லுங்க.
ஐயோ சரி
சரி, நான் கூட ஒருவேளை ஆட்டத்தை விரும்புறாங்க போல அப்படின்ட்டு பப்புனுக்கு வேலையை நோட்டீஸ் படிக்கிறேன். வந்த நடிகர்களை அறிமுகப்படுத்தணும், முறைப்படி மைக்கை செக் பண்ணுங்க, இதுதான் பப்புனுக்கு நாடகத்துல வேலையே.
ஆ
அந்த வேலையை படத்துல முடிச்சுட்டு உள்ள போயிட்டு பத்தரைக்கெல்லாம் டான்ஸ் பிள்ளை வெளியில அனுப்பிட்டேன்.
ஆ
டான்ஸ் பிள்ளை அங்கிருந்து ஆடி வருது. அந்த ஆடி என்ன உடம்பு அப்படின்னே சொல்லுச்சு. திரும்ப அந்த வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை கட்டினவரே எந்திரிச்சிட்டார். எந்திரிச்சு ஒரு வார்த்தை சொன்னார், உன் உடம்புல சிறக்கு இருந்தாத்தே என்ன, பொக்கல இருந்தாத்தே என்ன, ஒழுக்கமா உள்ள போயிட்டு வள்ளியை வர சொல்லிட்டு லூசு முட்டை அந்த பிள்ளையை கேட்ட.
ஐயா
அந்த பிள்ளையை கோவிச்சுக்கிட்டு உள்ள வந்துருச்சு.
ஆ
அதுக்கப்புறம் வள்ளியம்மன் நாடகத்துல முறைப்படி எல்லா ஊர்கள்லயுமே வள்ளிய பன்னெண்டரை ஒரு மணிக்கு மேலதான் வெளியில அனுப்புவோம். அன்னைக்கு மானாமதுல நடந்தது மாதிரி எங்கேயும் நடக்கக்கூடாதுப்பா, பெரிய கொடுமை. இவ்வளவு ஆர்வமா கேட்கிறாங்க. நாங்களும் பதினோரு மணிக்கே வள்ளியை வெளியில அனுப்பிட்டோம்.
சரி.
வள்ளி அங்கிருந்து பாடி வராங்க. அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்து வேலவா அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
சொல்லவும் திரும்ப அந்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டினாலும் எந்திரிச்சாரு. எந்திரிச்சு ஒரு வார்த்தை சொன்னார், தங்கச்சி வள்ளியம்மா, நான் உனக்குன்னு மரியாதை வச்சிருக்கேன்.
ஐயா என்ன
அண்ணன் இருபது இருபத்தஞ்சு வருஷமா உன்னை நாடகத்துல பாத்துக்கிட்டு இருக்கேன், உனக்கு மிகப்பெரிய ரசிகர் வேற. அண்ணன் சொன்னா ஒழுக்கமா கேளு, உள்ள போயிட்டு நாரதரை வர சொல்லு அப்படின்னாரு. சரி, ஒருவேளை நாரதர் கதையை விரும்புறாங்க போல, தர்க்கத்தை விரும்புறாங்க அப்படின்ட்டு எல்லா ஊர்கள்லயுமே ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு மேல அனுப்புற நாரதரை அன்னைக்கு பாத்தீங்கன்னா சரியா பதினொன்றரைக்கு வெளியில அனுப்பிட்டான்.
ஆ வட வட வட
நாரதரை தூக்க விடல, பதினொன்றைக்கு வெளியில அனுப்பிட்டான். நாரதர் அங்கிருந்து பாடி வர்றாரு, நாராயணா என்ன பாராயணம் அப்படிதான் சொன்னார். சொல்லவும் திரும்ப அந்த ஆள் எந்திரிச்சு எந்திரிச்சு ஒரு வார்த்தை சொன்னேன், நாராயண எல்லாம் பெயிண்ட் அடிக்கும் போது சாரக்கயிறு அந்த வந்து செத்து போய் எட்டு வருஷம் ஆச்சு, நீ எதுக்கு அவனை தேடிட்டு தர்ற, ஒழுக்கமா உள்ள விட்டு முருகனை வர சொல்றேன், இந்த ஒரு கையை வெட்டவாதி கேட்க.
ஐயா ஆ போச்சுரா.
இப்படியே ஆற்றே என்ன காரணம்? நான் வந்து கோவிச்சுட்டு உள்ள வந்துட்டார். எல்லா ஊர்கள்லயுமே வள்ளியம்மன் நாடகத்தை முறைப்படி நாலு மணிக்கு மேலதான் முருகனை வெளியில அனுப்புவான்.
ஆ
அன்னைக்கு மானாமதுல பாத்தீங்கன்னா சரியா பன்னெண்டு மணிக்கே வெளியில விட்டுட்டான். முருகன் அங்கிருந்து பாடி வர்றாரு, சம்போ அப்படித்தான் சொன்னார். சொல்லவும் திரும்பி அந்த வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை கட்டினாலும் எந்திரிச்சார்.
அதான் செலுத்தி அதான்
நான் படத்துக்கு வெளியில ஓடியாந்துட்டு எனக்கு உசிரே போயிருச்சு.
என்ன
ஐயா நுப்பாட்டுங்க, நீங்க ஊர்ல பெரிய ஆளா இருக்க, முக்கியமான ஆளா இருங்க, என்ன செய்யுங்க, இந்த நாடக நடிகர்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தானங்க தெரியுது, நாங்களும் உங்களை மாதிரி மனுஷன் தானேயான்ட்டே சொன்னேன்.
ம்
சொல்லவா அப்பதான் அவர் ஒரு வார்த்தை சொன்னார், இல்ல தம்பி வேற ஒண்ணும் இல்ல, நான் பக்கத்து ஊர்ல இருந்து Nadagam பார்க்க வந்தேன்.
என்ன
வரும்போது இந்த லோக்கல் சரக்கு நூத்தி நாற்பத்தஞ்சுல ரெண்டு ஓட்டை வாங்கி குடிச்சு விட்டேன். என்னால உட்கார முடியல, குறுக்கு கடுக்குது, தலை வலிக்குது. அதே வந்தது வந்துட்டு ஆளுகளை பூரா பார்த்துட்டு போயிடும் வருஷமே நான் போயிட்டு வரோம்ட்டு அந்த ரூட்டு இறங்கிட்டேன். கடைக்கு கடைசியில உள்ளூர்காரன் யாரை கேட்டாங்க, உட்காந்து ஆறு மணிக்கு முடிக்க, நான் பன்னெண்டு மணிக்கு முடிச்சீங்க, நீங்க எப்படி காசு வாங்குவீங்க அப்படின்னு ஊருக்காரங்க கேட்கிறாங்க.
ஐயா
நாடகக்காரர் பத்து பேர் கையில ஆளுகளும் காசு விட்டுமா தெரியல. கடைசியில உள்ளூர் கோவில விட்டு போய் ஆளுக்கு பத்து பாட்டு படிச்சுட்டேன் காசு வாங்கிட்டு வந்தோம். அப்படி போய்கிட்டு இருக்கு நாடகக்காரங்க நிலைமை. ஆனால் இன்றைக்கு அப்படியெல்லாம் இருக்காது. அவங்க நேரத்துக்கு அவங்க சரியா வருவோம். ஏன்னு கேட்டீங்கன்னா அதுல இருந்து நாங்க அனைவரும் தெரிஞ்சு கொண்டோம். ஒரு ஊர்ல போய் இறங்குனது கண்டுபிடிச்சிருவோம், இந்த ஊரு இப்படித்தான், இந்த ஊர் மக்கள் இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னா அந்த மானாமதுரை நாடகத்துக்கு அப்புறம் தான் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம ஊர்ல வந்து இறங்குனதும் ஊரால ஒரு டாய்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க, அங்கே நாடக வண்டி வருதுனே அப்படின்னு சொல்லுவோம். அவ்வளவு ஒரு வேகமா வாங்க நாடகம் வாங்க வாங்க முதல்ல போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு உங்க உறவினர்களா இருந்தாலும் உங்க சொந்தக்காரர்களா இருந்தாலும் நீங்க எந்த அளவுக்கு அன்பும் பாசமும் காட்டுவீங்களோ அது போல வந்த நடிகர்கள் அத்தனை பேரும் நடந்து கொண்டீங்க. அதுலயே நாங்க அனைவரும் தெரிஞ்சு கொண்டோம். இந்த பகுதியில எத்தனை ஊருக்கு சுத்துப்புறம் நான் வந்திருக்கேன், பரளி வந்திருக்கேன், அதே மாதிரி பூரா வந்திருக்கேன். இந்த பகுதியில எத்தனை கிராமங்கள் இருந்தாலும் அதுலேயே சிறந்ததொரு கிராமமாக இந்த Kasampatti மண் விளங்குகிறது. நன்றி நன்றி அப்படிங்கிறத அனைவரும் உணர்ந்து கொண்டோம். அதனால பூரா அவங்க சொந்தக்காரர்களே வந்திருக்க, வேற அயல் நாட்டுக்கார ஆளுகள் எல்லாம் கூட்டு வரல. Nadagam சிறப்பா இருக்கும். விடிய வரைக்கும் இருந்து அமைதியாத்து நாடகத்தை கண்டுகளிக்க மாதிரி பணிவோடு கேட்டுக்கொண்டு வந்தவர்களுக்கு வரவேற்பு சொல்றதுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்துல கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கு ஒரு பிளாட்டோ ரெண்டு சென்டோ மூணு சென்டோ நிலத்தை விட்டு கொடுக்க மாட்டோம். நம்மளை பெற்றெடுத்த தாய் தகப்பனுக்கு ஒரு உயிரோட இருக்கும்போது பத்து ரூபாய் இருபது ரூபாய் டீ கொடுக்க காசு கொடுக்க மாட்டோம். ஆமா, கூட பழகின நண்பனுக்கு ரத்தம் கொடுக்கறதுக்கு வர மாட்டேன் அன்னைக்கு உள்ள காலம். அப்படி இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில கடவுளுக்கே கண் கொடுத்த வம்சம்னா இந்த முத்தரையர் வம்சம். அப்படிப்பட்ட வம்சத்திலே பிறந்த உங்களை எல்லாம் பார்க்கும்போது மிக சந்தோஷமா இருக்கிறது. ஐயாவுடைய புகழை பாடிவிட்டு எங்களது கலைப்பணியை துவங்கு. ஆத்தோர ஏர்போட்டு தன்னானே நானே அதிலேயே மாற்றி நாட்டுக்காக உழைத்திட்ட தங்க மகன் யாரு? ஐயா நாவனது உத்தமரா முத்தரையர் கூறு. நாட்டுக்காக உழைத்திட்ட தங்க மகன் யாரு? ஐயா நாவனது உத்தமரா என்று நீ கூறு. ஊருக்காக உழைத்திட்ட உத்தமர யாரு? நம்ம வளையர் குல வம்சத்திலே பிறந்தவர் கூறு.
தன்னானே நானே நன்னானே நானே தன்னை தானே நன்னே நானே தன்னானே நானே தன்னானே நானே நன்னே நானே நானே தன்னை நானே நன்னே நானே நன்னே தன்னானே நானே.
முப்புறமும் போற்றுகின்ற நல்லவர யாரு? நம்ம கண்ணப்பர் குல வம்சத்திலே பிறந்தவர் கூறு. நாட்டுக்காக உழைத்திட்ட தங்க மகன் யாரு? ஐயனாவனது உத்தமரா முத்தரையர் கூறு. முப்புறமும் போற்றுகின்ற தலைவர யாரு? நம்ம அம்பலக்காரர் வம்சத்திலே பிறந்தவர் கூறு. நாட்டுக்காக உழைத்திட்ட தங்க மகன் யாரு? திருச்சி கோட்டையிலே வாழ்ந்தவர் யாரு? நம்ம அம்பலக்காரர் வம்சத்திலே பிறந்தவர் கூறு.
திருச்சி கோட்டையிலே வாழ்ந்தவர் யாரு? நம்ம கண்ணப்பர் குல வம்சத்திலே பிறந்தவர் கூறு. எக்குலமும் போற்றுகின்ற நல்லவன யாரு? நம்ம அம்பலக்காரர் வம்சத்திலே பிறந்தவர் கூறு.
தன்னானே நானே நானே நானே.
கடவுளுக்கு கண் கொடுத்த கண்ணப்பன யாரு? அம்பலக்காரர் வம்சத்திலே பிறந்தவர் கூறு. கடவுளுக்கு கண் கொடுத்த கண்ணப்பர் யாரு? நம்ம மலையர் குல வம்சத்திலே பிறந்தவர் கூறு. பசி என்று வந்தோர்க்கு உணவளிக்கும் பாரு, நம்ம உள்ள ஒரு மக்களைக்கு வாழ வைக்கும் பாரு. நாட்டுக்காக உழைக்கின்ற தங்க மகை யாரு? ஐயனாபனுக்கு உத்தமரா என்று நீ கூறு. ஊருக்காக உழைக்கின்ற.
உத்தம யாரு?